தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க kanguva பட நிறுவனமும் நடிகர் சூர்யாவும். இப்போ யாருமே எதிர்பார்க்கல இன்னைக்கு kanguva படத்தை பற்றின ஒரு அப்டேட் வரும்னு. அந்த அப்டேட் ஒரு அப்டேட்னு சொல்கிறத விட சில அட்டகாசமான அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு இப்போது சில நிமிடங்களுக்கு முன்னாடி kanguva படத்தோட அட்டகாசமான போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டுடியோ கிரீன் நிறுவனமும் நடிகர் சூர்யாவும். அந்த போஸ்டரே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. அதாவது இதுவரைக்கும் அந்த kanguva படத்தோட கிளிம்ஸ் ஆகட்டும், டீசர் வீடியோ ஆகட்டும், போஸ்டர் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பீரியட் ஃபிலிம் போர்ஷன்ஸை மட்டும்தான் தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருந்தாங்க. இந்த படம் லைவும் பாதி படம் இருக்குது அப்படின்னாலும் கூட அதை ரகசியமாக காத்தாங்க. ஆனால் இப்போ முதல் முறையாக லைவ்ல இருக்கிற சூர்யாவையும் அவருடைய கெட்டப்பையும் காட்டியிருக்காங்க. அதாவது இந்த போஸ்டரே பாருங்கள் எப்படி இருக்குன்னா, அந்த பீரியடில் இருக்கிற ஒரு காட்டுத்தனமான அசுரத்தனமான ஒரு சூர்யா பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்து வாள் இது மாதிரியான கருவிகளை வச்சுக்கிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பார்க்குறாரு. அவருக்கு எதிரே பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போது கரண்ட்டில் இருக்கிற சூர்யா பார்த்தீங்கன்னா கோட் சூட் போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, இந்த 24ல் வில்லன் வருவார் பார்த்தீங்களா, வில்லன் சூர்யா, அந்த மாதிரி செம்ம மாசா ஸ்டைலாக கொஞ்சம் வில்லத்தனத்தோட பார்த்தீங்கன்னா மிஷின் கண்ணோட அவரை முறைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி. அந்த பீரியட் ஃபிலிம் போர்ஷனில் இருக்கிற அந்த சூர்யாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஊசி இலை காடுகள் தீப்பிடித்து எரியுது. அதெல்லாம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வானுயர கட்டிடங்கள் தீப்பிடிச்சு எரியுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான ஒரு வேரியேஷன்ஸாக இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கழுகு பறக்குது, இந்த பக்கம் வந்து ஃப்ளைட் பறக்குது. ஸோ என்னதான் சொல்ல வராங்க அப்படிங்கிறதும் நமக்கு புரியல. ஆனால் ஸ்டுடியோ கிரீனும் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எப்போ பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டும் இணையுதோ அப்போ வந்து ஒரு நியூ ஃபியூச்சர் வந்து ஆரம்பமாகும். ஸோ அதைத்தான் இந்த போஸ்டரில் நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க கன்வே பண்ணியிருக்காங்கன்னு நல்லா கிளியராக தெரியுது. ஸோ கண்டிப்பாக இப்படி ஒரு போஸ்டரை யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, சூர்யா, அதாவது பீரியட் போர்ஷன்ஸில் இருக்கிற சூர்யாவும் அந்த காலகட்டத்தில் இருக்க நம்ம வில்லன் பாபி தியோலும் நேருக்கு நேராக நின்று முறைக்கிற மாதிரி வந்திருந்தால் அது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அது மாதிரி பல போஸ்டர்ஸு, உதாரணமாக STR 48 first look posters அப்படி தான் இருக்கும். ரெண்டு வில்லனும், அதாவது ரெண்டு சிம்புவும் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக தேவர் மகன் kamal நாசர் பாணியில் வந்து அப்படியே ஆக்ரோஷமாக நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்க மாதிரியா அந்த க்ளோஸ்அப் தான் வெளியிட்டாங்க. ஸோ அது மாதிரி வந்து யூஸ்வலாக போயிருக்கும். ஆனால் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை சூர்யா வெர்சஸ் சூர்யா இது மாதிரியான ஒரு போஸ்டரை வந்து யாரும் எதிர்பார்க்கல. அது மட்டும் கிடையாது, ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லிட்டாங்க, இந்த படம் 2024 தான், எவனோ வதந்தி கிளப்பிடுற மாதிரி இந்த படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகிறது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த போஸ்டரை ஷேர் பண்ண சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக வந்து தமிழ் புத்தாண்டு சொல்லியிருக்காரு, குறிப்பாக அம்பேத்கர் ஜெயந்தியும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த kanguva பட போஸ்டர் உண்மையாலுமே வந்து எவ்வளோ உலக புகழ்பெற்ற சைனீஸ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தெறிக்க விடும். கிட்டத்தட்ட அந்த ஒரு குவாலிட்டியில் இருக்குது போஸ்டரை பார்க்கும்போது. ஸோ கண்டிப்பாக நம்ம அடித்து சொல்லலாம், இந்த kanguva அப்படிங்கிற படம் 2024க்கான ஒரு நம்பர் 1 ஐகானிக் படமாக இருக்கும். அதற்கு போட்டியாக எவ்வளோ பெரிய ஹீரோக்கள் படமாக இருந்தாலும் சரி, பிரம்மாண்டமான படமாக இருந்தாலும் சரி, இந்த போஸ்டரை பார்க்கும்போது இது ஏதோ வருமனே நம்ம இத்தனை காலமாக கொண்டாடிட்டு இருக்க சிறுத்தை சிவாவோட படமாக இது கிடையாது. இந்த படம் சிவாவின் புதிய ஒரு பரிமாணத்தை காட்டக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு. ஆக்சுவலி இந்த படம் தான் சிவாவோட ஒரிஜினல் முதல் படமாக இருக்கும். ஸோ இந்த போஸ்டரை பார்க்கும்போது அதற்குரிய எல்லா சாத்தியமும் இருக்குது. ஸோ யாரெல்லாம் இந்த போஸ்டரை பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுறீங்க, யாருமே இந்த போஸ்டரில் ரெண்டு சூர்யாவும் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லையா? உங்களோட அந்த கூஸ்பம்ஸ் மொமெண்ட் என்ன, எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.